அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய நாட்களில் அமெரிக்காவிலிருந்து பல அறிக்கைகள், அது ஃபாரின் பாலிசி என்ற பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கை. ஃபாரின் பாலிசி என்பது அமெரிக்காவினுடைய அதிகாரப்பூர்வமான வெளிவிவகாரத்துறை வெளியீடு. இதில்தான் முதல் முதலில் இஸ்லாமிய உலகத்தின் மீது எப்படி போர் தொடுக்க வேண்டும் என்பதை ஒரு கருத்தியலாக சாமுவேல் பி ஹண்டிங்டன் என்பவர் எழுதுகிறார். The Clash of Civilization and the Remaking of the World Order. நாகரீகங்களின் மோதலும் உலகின் மறு உருவாக்கமும். அதில் அவர் the Western civilization is civilization, all other civilization are uncivilization, they must be destroyed. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலே இதை ஒரு போர் திட்டமாக என்று நாம் சொல்ல வேண்டும், ஆனால் இதை ஒரு ஆய்வறிக்கை என்று அவர் வெளியிடுகிறார். அது ஃபாரின் பாலிசி என்ற இந்த இதழில் தான் வருகிறது. உலகம் முழுவதும் சுற்றுகிறது. சுற்றும்போது எல்லா இது போன்ற கருத்துக்களை உடைய ஆய்வுகளை நடத்துகின்றவர்களும் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். சிலர் இந்த கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன் எப்படி நகர வேண்டும் என்பதற்கான திட்டங்களை இன்னும் மேம்படுத்தி கடிதங்களை எழுதுகிறார்கள். பலர் உங்களுடைய கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன் உங்களுடைய குருசேடு போலவே அது இருக்கிறது, ஆகவே இந்த குருசேடு என்ற அந்த யுத்தத்தை தான் நீங்கள் இப்பொழுது கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன் என்று சொல்கிறீர்கள் என்று பல இஸ்லாமிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் பதில் எழுதுகிறார்கள். ஆக இன்னொரு சிலுவை போரை நீங்கள் தொடங்க இருக்கிறீர்கள். அதற்கு சிலுவை போர் என்று பெயர் வைக்காமல் இந்த உலகில் எல்லோரையும் ஓரணியில் சேர்க்கின்ற, சில முஸ்லிம் நாடுகளையும் உங்களுடைய அணியிலே சேர்க்கின்ற அளவில் நீங்கள் அதற்கு கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன் என்று பெயர் வைத்திருக்கிறீர்கள் என்ற கருத்தை சொன்னார்கள். இவற்றை எல்லாம் இவ்வளவு விமர்சனங்கள், ஆதரவு, ஆதரவாக வந்த ஆய்வுகள், விமர்சனமாக வந்த ஆய்வுகள், இதையெல்லாம் எடுத்து ஒன்றாக சேர்த்துதான் அவர் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் the Clash of Civilization and the Remaking of the World Order என்று ஒரு நூலை வெளியிடுகிறார். அது ஒரு போர் திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது இப்போ முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தைஞ்சில் தி யூத் பல்ஜ், முஸ்லீம் இளைஞர்கள் அத்தனை பேரும் கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதற்காக ரெண்டாயிரத்தி இருபதிலே கருவுறும் பெண்களுடைய கருவறைகளிலே நமது யுத்தத்தை நடத்த வேண்டும் என்று அதில் குறிப்பிட்டார். அதனுடைய விளக்கங்கள் பலவற்றை நமது வைகறை வெளிச்சத்தில் வெளியிட்டிருக்கிறோம். இப்பொழுது அதே தலைப்பை ஜான் ஃபெப்பர் என்பவர் சிலுவை போர் two point zero the West resurgent war on Islam ரெண்டாவது சிலுவை யுத்தம், முதல் சிலுவை யுத்தம் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தொடங்கி ஆயிரத்தி தொள் இரு இரநூத்தம்பத்தி நாலு ஆண்டுகள் நடந்தது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலில் அது முடிந்தது என்று கணக்கு. இப்போ இந்த சிலுவை போர் ஜான் ஃபெப்பருடைய கணக்கின்படி இந்த கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன் நாட்களிலிருந்து தொடங்கியது. இன்னும் சிலர் கணக்குப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் டல்ஸ் என்பவர் அமெரிக்காவினுடைய ஃபாரின் செக்ரட்டரி டல்ஸுடைய காலத்திலிருந்து தொடங்கியதும் என்று சொல்வார்கள். ஆக இந்த போர் நடந்து கொண்டு இருக்கிறது. அதைத்தான் John Febber the resurgent war on Islam. இப்போ அந்த புக்கு ரொம்ப பரவலாக போயிருக்கு. நான் வந்து அந்த புக்கை வைகரையில் எப்படி அவங்க அந்த யுத்தங்களை நடத்துகிறார்கள், அதற்காக உலக மக்களுடைய கருத்துக்களையும் முஸ்லீம்களுடைய கருத்துக்களையும் எப்படி உருவாக்குகிறார்கள், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான இஸ்ரேலிய இஸ்லாமிய எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் அவர்களுடைய கைகளிலே சிக்குகிறார்கள். அதையெல்லாம் விளக்கமாக வைகறை வெளிச்சத்தில் தொடராக வெளியிட்டிருக்கிறோம். இன்று நடக்கக்கூடிய உலக நிகழ்வுகள், குறிப்பாக இஸ்லாமிய உலகத்தின் மீது மேலை நாடுகள் தாக்குகின்ற அந்த தாக்குதல்கள் எல்லாம் என்ன பின்னணி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது ஈவிரக்கமிட்டு குழந்தைகளையும் பெண்களையும் காசாவில் கொலை செய்கிறார்கள், இவர்கள் என்ன பின்னணியை கொண்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த தொடரை நீங்கள் படிக்கலாம். இப்போ இந்த ஃபாரின் பாலிசியில் அன்னைக்கு வந்த அந்த கட்டுரைக்கு பிறகு இப்போ ஈரானு ஈரான் தான் அவங்களுடைய முதல் இலக்கு. ரெண்டாயிரத்தி இருபதில் ஈரானுடைய the father of nuclear facility என்று சொல்லுகின்ற அணுசக்தியினுடைய தந்தை, ஈரானில் அணுசக்தியினுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய மொய்தீன் ஃபக்கீர் ஷா என்பவரை கொலை செய்தார்கள். அது ஒரு டார்கெட்டட் கில்லிங். இப்படி பல கொலைகளை செய்திருக்கிறார்கள். ஆனால் நூற்றி முப்பது கொலைகளை எங்களுடைய வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் நாங்கள் அவ்வப்போது வெளியிட்டிருக்கிறோம். ஒவ்வொரு கொலையை நடக்கும்போது அதுக்கு பின்னணியோடு அதை வெளியிடுவது வழக்கம். இப்போ இந்த ஃபாரின் பாலிசி அதை ஒரு இளம் வயது எழுத்தாளர் அதை நமக்கு ரிப்போர்ட் பண்ணும்போது அன் அமெரிக்கன் பப்ளிகேஷன் சொல்கிறாரு. அது சாதாரணமான பப்ளிகேஷன் இல்லை ஃபாரின் பாலிசி. இந்த உலகத்தில் ஒரு யுத்தம் நடத்தணும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இஸ்லாமிய உலகத்தை வெற்றி கொள்ளணும்னு அது முடியலை. இஸ்லாம் இஸ்லாம் தான் அவங்கள ஆப்கானிஸ்தானிலும் இப்பொழுது இஸ்ரேலிலும் வெற்றி கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே ஈராக்கில் தோற்று ஓடிய கதை நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி முப்பதில் எல்லோ சிவிலைசேஷன் சொல்லி சீனாவையும் அதன் பிறகு நமது இந்திய க கலாச்சாரத்தை வெற்றி கொள்ளணும்னு அது வருது. அது எல்லா புத்தக கடையிலும் கிடைக்கிது. சிலர் அதை தமிழிலும் கொண்டு வந்திருக்கிறார்கள், the class of civilisation. அதுக்கு எல்லா இடமும் the western civilisation சொல்லக்கூடிய மேற்கத்திய கலாச்சாரத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று. இதைத்தான் ஈரானில் என்ன சொல்லுவாங்கன்னா, the West and the East are worst, Islam is the பெஸ்ட்னு ஒரு கோஷத்தை கொண்டு வந்தார்கள். வெஸ்ட்டும் மேலே நாட்டு கலாச்சாரம் கலாச்சாரம் அல்ல, கீழே நாட்டு கலாச்சாரம் கலாச்சாரம், இஸ்லாமிய கலாச்சாரமே கலாச்சாரம். அப்போ கீழே நாடுகளிலும் பல நாடுகளில் ஆசிய நாடுகளிலும் இஸ்லாமுக்கு எதிரான அஞ்ஞான பழக்க வழக்கங்கள் இருப்பதை அது சுட்டி காட்டும். அப்போ இந்த ஃபாரின் பாலிசி இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறது. அந்த அறிக்கைக்கு என்ன தலைப்புன்னு சொன்னால், the United States inability to destroy Iran's nuclear facilities. ஈரானுடைய அணுசக்தி ஒழிப்பதில் அமெரிக்காவுக்கு அமெரிக்காவில் முடியவில்லை, ஒழிக்க முடியவில்லை. அமெரிக்காஸ் இன்னபிலிட்டி, அதனுடைய இது முடியலை. B B two bunker buster two எல்லாம் வந்துல்ல, அதெல்லாம் அப்படியே சிமெண்ட்டு அப்படியே அமுக்கிட்டு அவனு எங்கே போய் விழுந்தான்னு தெரியலை. அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு காணொலியில் சொன்னேன். நாலு பெரிய பத்திரிகைகள் இந்தியாவிலிருந்து வெளியே வருகின்ற என்டிடிவி வரைக்கும் அவர்கள் திரும்ப அந்த பேஸுக்கு போகலை. ஆனால் அன்னைக்கு ட்ரம்ப் அவங்க போனதாகவும் அவங்களுடைய சாய கடையில் உட்காந்து டீ குடித்ததாகவும் பேசிகிட்டு இருக்கேன். அது வேறு விஷயம். இப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய எபிலிட்டி லிமிட்டட் எபிலிட்டி தான். நம்மளுடைய அமெரிக்காவினுடைய சக்தி மிகவும் குறைவானது, ரொம்ப எல்லைகளுக்கு உட்பட்டது. There is no technical technical hurdle in Iran from making a nuclear bomb. ஈரானில் எல்லா விஞ்ஞான அறிவும் அவங்களுக்கு இருக்குது. ஒரு அணு ச குண்டை உருவாக்குவது அவங்களுக்கு மி மிகவும் எளிது. அதில் யுரேனியம் என்ரிச்மெண்ட்டு யுரேனியம் என்ரிச்மெண்ட்டு அதாவது நியூக்ளியர் அணு ஆயுதத்துக்கு மிக முக்கியமான பொருள். அந்த யுரேனியம் செறியூட்டுதல், அதாவது என்ரிச்மெண்ட்டும்பாங்க, அது அறுபதுலேருந்து தொண்ணூறுக்கு வந்துட்டு அறுபது முதல் எழுபதே போதும் ஒரு பலமான அணுகுண்டை தயாரிப்பதற்கு. ஆனால் அவர்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கு வந்து விட்டார்கள். அதனால் மினிமம் சென்ட்ரிஃபியூஜஸ், சில கருவிகளை கொண்டு அவர்கள் ஒரு அணு அணுகுண்டை தயாரித்திட முடியும். அவர்களுடைய மிலிட்ரி ஆக்ஷன் மிக உன்னிப்பாக போய்கொண்டு இருக்கிறது. நம்மால் அவர்களுடைய எந்த இதையும் அழிக்க முடியவில்லை என்று அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறையின் அதிகாரப்பூர்வமான பத்திரிகை தெரிவித்திருக்கிறது. இங்கே சிலர் என்னவோ ஈரானுள்ள எல்லாமே அழிஞ்சு போச்சுங்கிறாங்க. அவங்க அணுகுண்டு பக்கத்தில் இருக்கிறாங்க. இந்த மொத்த சீனாரியோவிலே நடந்தது என்ன தெரியுமா? ஈரான்லேயே ரெண்டு வகையான அறிஞர்களிடம் ரெண்டு வகையான கருத்து இருந்து. இமாம் கொமேனி வந்து நீங்கள் அதை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க, தயாரிக்கிறதா வேண்டாமாங்கிறத எதிரிகள் எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி வச்சுக்கிடுங்க. மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய, இதில் யூசுப் கர்லாவினுடைய கருத்தும் உண்டு, மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய இந்த அணுகுண்டை நம்ம தயாரிக்கவே கூடாது. ஆனால் அதை தெரியாமல் இருக்கிறது தப்பு. ஏன்னா நமது எதிரிகள் அதை வச்சு நம்மளை மிரட்டிக்கிட்டே இருப்பான். இப்போ அவனும் அணுசக்தி இவனும் அணுசக்தினா கொஞ்சம் அமைக்க வாசிப்பான்னு சொன்னது அப்படியே இருக்கிறது. அந்த ஆனால் இவர்கள் இன்றைக்கு ஈரானில் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் போச்சு. அணுசக்தி வேணுமா வேண்டாமான்னு மார்க்க அறிஞர்கள் எல்லோரும் நமக்கு வேணும், அமெரிக்கா வந்து பங்கர் பஸ்டரை வச்சும் ஒழிக்க முடியாத அளவுக்கு நாம் நம்மளுடைய விஞ்ஞானத்தை வளர்த்து வைத்திருக்கிறோம். அதையும் தாண்டி நம்ம இந்த நியூக்ளியர் வெப்பன் அணு ஆயுதத்தையும் பெற்றுவிட்டால் இஸ்ரேல் இனி அமுக்கி வாசிக்கும். ஏனென்றால் இஸ்ரேலில் நாற்பத்தேழு வெரைட்டி அணுகுண்டு இருக்கு. இந்த ஐஏஇஏன்னு சொல்லுது, ஐக்கிய நாடுகளினுடைய சூப்பர்விஷன் எல்லாம் அங்கே போகிறதில்லை. அவனை இன்னைக்கு வரைக்கும் ஒரு கேள்வி கேட்டதில்லை. ஆனால் ஈரானை சுற்றி சுற்றி வராங்க. இப்போவும் ஈரான் வந்து வந்து பாரு, நாங்கள் இன்னும் தயாரிக்கலை, ஆனால் தயாரிப்பதை நீ தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஐஏஇஏனுடைய ஒரு டீமை அவங்க வந்து அலோவ் பண்ணதாக இருக்காங்க. ஏன்னா குண்டு இல்லை, இவன் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இவன் என்ன செய்தான்னா, இத்தனை நடக்கும்போது எங்கெங்கெல்லாம் அந்த யுரேனியம் செறிவூட்டல் நடக்குது என்பதை இவனோட இன்ஸ்பெக்ஷனை காட்டினால அவன் யூதர்களுக்கு போட்டு விட்டான். அவர்கள் தாக்குதலை நடத்தினார்கள். மொத்தத்தில் அந்த தாக்குதலால் அமெரிக்காவினுடைய தாக்குதலாக இருக்கட்டும், அது இஸ்ரேலுடைய தாக்குதலாக இருக்கட்டும், அவர்களுடைய அணுசக்தியை பின்னாடி கொண்டு போகல. மாறாக ஒட்டுமொத்தமான ஒரு கருத்தை ஈரானில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக நம்ம அணு ஆயுதத்தை பெற்றாக வேண்டும். இதுவரைக்கும் கருத்து வேறுபாடு இருந்த மாடரேட்டு, இஸ்லாமிஸ்ட் இப்படியெல்லாம் சொல்லி இப்போ எல்லோரும் ஒரே அணியில் நிற்கிறார்கள். இது ஈரான் பெற்ற ஒரு மகத்தான வெற்றி. இன்டர்னலாக, எக்ஸ்டர்னலாக ஃபாரின் பாலிசி சொல்லிவிட்டு அவங்க ஈஸியாக அதை தயாரிச்சிருவாங்கன்னு. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்ப்பு தவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.